மகரம் ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இந்த பதிவுல பார்க்கலாம். ஆஹ் ராகு கேது பெயர்ச்சி நடக்கக்கூடிய இதே காலகட்டத்துல குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அப்படிங்கிற அமைப்புல உட்கார்ந்துருக்குது. அதாவது போன வருஷம் போன மாசம் வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, இப்போ இந்த மாசம் வந்து திருக்கணித முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா சாரி வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா ராகுகேது பெயர்ச்சி, அடுத்த மாசம் திருக்கணித முறைப்படி ராகுகேது பெயர்ச்சி, அடுத்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் வாக்கிய முறைப்படி ரெண்டு படியும் வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முக்கியமான கிரக பெயர்ச்சி எல்லாமே இந்த காலகட்டத்துல இருக்குது. சோ மகர ராசியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பு திருக்கணித முறைப்படி விலகிருச்சு. ஆனா ரெண்டாம் இடத்துல இப்ப ராகு வந்து உட்கார போறாரு. சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மழை விட்டும் தூறல் விடல அப்படிங்கிற கதையா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல ராகு வந்து உட்கார்ந்து எட்டாம் இடத்துல கேது வந்து அமர்றாரு. ஈவன் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை இது காலை இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்துச்சு உங்களுடைய ராசிக்கு, அதுவும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா விலகி நிக்க போகிறது. ஆனா இதுல என்ன ஒரு நன்மைனா உங்களுடைய ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்க போகிறாரு, பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்க போகிறாரு. சோ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. சோ ராகு பெயர்ச்சியில உங்களுக்கு சில கெடுபலங்கள் இருந்தாலுமே அந்த கெடுபலங்களையும் நல்ல பலங்களாக மாற்றக்கூடிய அமைப்புல, அதாவது கெடுதல் நடக்கிற மாதிரி வந்து திடீர்னு அது அப்படியே உங்களுக்கு நல்லதா மாறிடும். பெரிய பிரச்சனை வர்ற மாதிரி இருந்து அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்திலுமே நெகட்டிவான சூழல்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்களா, அது எல்லாமே வந்து இறுதியில் பாசிட்டிவா மாறக்கூடிய ஒரு அமைப்புல இந்த ராகுகேது பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுக்கு உண்டு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனையிலிருந்து கடைசியில நான் காப்பாற்றப்பட்டு விடுவேனா சார் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. அதுக்கு சில உதாரண ஜாதகங்கள் கடைசியில பார்க்கலாம். இல்ல அந்த மாதிரி பிரச்சனை வந்து எனக்கு சரியாகாம பிரச்சனை ஜாஸ்தியாயிருமா சார் அப்படிங்கிறதுக்கும் உங்களுடைய சுய ஜாதகம் தான் காரணம். அதுக்கும் சில உதாரண ஜாதகங்கள் கடைசியில பார்க்கலாம். சோ இப்ப ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசிக்கு சரிங்களா, இந்த ராகுகேது பெயர்ச்சி மூலியமாக உங்களுடைய பொருளாதாரத்துக்கு எப்படி இருக்க போகின்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய செலவுகள் வரும், வருமானமும் அதிகரிக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த செலவினங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கவனமா கரெக்டா பிளான் பண்ணி பட்ஜெட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா ஆஹ் உங்களுடைய வருமானம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால, ஏன்னா குரு பகவானுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு விழுகுது. சோ வருமானத்தை இது கண்டிப்பா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துரும். அவர் பன்னெண்டாம் அதிபதியாகவும் இருக்காரு, பன்னெண்டாம் இடத்தையும் பாக்குறாரு. சோ வந்து பாத்தீங்கன்னா பல வழிகள்ல பணம் வரும். ஆனா வந்து பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானத்தையும் குறிக்கும். அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானும் பாக்குறாரு, சோ குரு பகவானும் பாக்குறாரு. சோ வந்து பாத்தீங்கன்னா வருமானத்தை கொடுக்கக்கூடிய அதே அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தையே ஆஹ் மீட்டெடுக்க முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கஷ்டத்தை கொடுக்குற அளவுக்கு வந்து மேற்கொண்டு செலவுகளை கொடுத்துரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு வராங்க. இந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா பெருசு பெருசா பிளான் போட்டு சொதப்பிக்குவீங்க. அல்லது வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனி சாரி ஏழு சனி முடிஞ்சிருச்சு, இனிமே உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறப்போகுது, ஆக ஓகோன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பேர் பதிவு போட்டிருப்பாங்க பாருங்க. அதையெல்லாம் நம்பி ஏமாந்து கூட அகலக்கால் வச்சு ஏமாந்துருவீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, கீழே விழணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குன்னு வைங்க. அதுக்கு ஏத்தபடி அவங்களுக்கு வழிகாட்டுறவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி அவங்களுக்கு தெரியாதனமா வழிகாட்டிடுவாங்க. உனக்கு என்னப்பா, உனக்கு சோ எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு, இனிமே அமோகமா இருக்க போறீங்க, மகர ராசி ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அற்புதமான காலகட்டம் சொல்லி அள்ளி விட்டுருப்பாங்க. தயவு செஞ்சு அதையெல்லாம் நம்பி இறங்கிடாதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு வருது, சரிங்களா? பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா செலவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குரு பகவான் பார்வை, அதனால நல்ல செலவுகள் மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துடாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் அது வந்து மாறுபடும். ஜாதகத்துல இந்த அமைப்பு பாசிட்டிவா மாறிடுச்சுன்னா சர்வ நிச்சயமா பயப்பட தேவையில்லை. ஏழரை சனி விலகுனதுனால நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. ராகு பகவானாலும் கெடுதல்கள் உங்களுக்கு நிச்சயமா கிடையாது, கேது பகவானாலும் கிடையாது. முக்கியமா இந்த காலகட்டத்துல குடும்ப உறவுகள்ல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. குடும்ப உறவுகளை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வார்த்தைகள் பேசுவதனால, தேவையில்லாத வந்து பாத்தீங்கன்னா பேச்சுகள் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் நபர், நீங்க ஆகட்டும் உங்களுடைய ஆப்போசிட் நபர் ஆகட்டும், லைக் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, கல்யாண உறவுக்குள்ள இருக்கீங்க, யாரா இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல பேச்சு விஷயத்துல கவனமா இருக்கணும். ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப விஷயங்களை கண்டிப்பா மூன்றாம் நபர்கிட்ட சொல்லாதீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள பிரிவினை பிரிவினை வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கின்றது. சோ இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் கடைசியில உங்களை வந்து காப்பாத்திடுவார் சொன்னதை மறந்துடாதீங்க. அதாவது உங்களுக்கு பிரச்சனைகளா வந்து சொல்லிட்டு இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் கடைசியில் உங்களுக்கு குரு பகவானால் காப்பாற்றப்பட்டு விடுவீர்கள், உங்களுடைய சுயஜாதகம் ஒத்துழைக்கும் பட்சத்தில் மட்டும். இதை மறந்துடாதீங்க, சரிங்களா? ஏழரை சனி வந்து முடிஞ்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி வந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல இன்னும் சிலருடைய ஜாதகம் இருக்கும். Because of ரெண்டாம் இடத்துல ராகு வர்றதுனால. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ரெகுலரா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ், மெடிடேஷனு அப்படிங்கிற வாக்கிங் போறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். ஆஹ் இது போக வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கேது இருப்பதனால வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து உடல் நலம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து ஒரு பயத்தை கொடுக்கும். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது அவமானத்தையும் குறிக்கும், அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும். ஆனா கேது பகவான் அவ்வளவு சீக்கிரம் அதிர்ஷ்டத்தை எல்லாம் கொடுக்க போறவர் கிடையாது. ஏன்னா கேது பகவானாலே வந்து பாத்தீங்கன்னா கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டம் மூலியமா தான் ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை கொடுப்பாரே தவிர கஷ்டப்படாம ஒரு விஷயத்தை கொண்டாந்து கொடுக்கறதுல ராகு வேணா கொடுப்பாரு. கஷ்டப்படாம ஒரு விஷயத்தை கொண்டாந்து கொடுத்து திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறதெல்லாம் ராகு கொடுப்பாரு. ஆனா கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டம்னா என்ன அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேல கத்துத்தர முடியாது அப்படிங்கிற அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா பயமுறுத்தி தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லதே பண்ணுவார். சோ இப்ப லைக் ஒரு படத்துல வரும் இல்லைங்களா, ஒரு பண்ணு சாப்பிடுறதுக்கு நான் அவ்வளவு வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி, சோ ஒரு சின்ன விஷயம் கிடைக்கிறதுக்கு கூட கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நீங்க அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். சார் இத்தனை வருஷமா அப்படிதான் இருந்துச்சு, இனியும் அப்படிதான் இருக்குமா சார்னா கேது பகவான் அதை தான் பண்ணுவார். சோ அதனாலதான் சொன்னேன், ஏழரை சனி விலகுனாலும் ஏழரை சனி விலகிருச்சு இனிமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்க முடியாது, சின்ராச கையில பிடிக்க முடியாது அப்படிங்கிற லெவல்ல எல்லாம் யோசிக்காதீங்க.
ஆஹ் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பெரிய லெவல்ல சப்போர்ட் தரக்கூடிய அமைப்புல ராகு கேது பெயர்ச்சி இல்லை. குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு சாதகமா இருக்காரு இந்த வாட்டி. சரிங்களா? சோ அதனால வந்து இதுல வந்து ரொம்ப முக்கியமா உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்துங்க. கல்வி சார்ந்த விஷயத்துல ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்துங்க. பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ஆசைகளால சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது படிக்கிற பிள்ளைகள் இருந்து வயதான பாட்டிகள் வரைக்கும் எல்லாத்துக்குமே பொருந்தும். சோ இதுல சொல்லப்பட்ட கெடுபலன்கள் எல்லாமே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நடந்துருமா சார், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், பயமா இருக்கு சார்னா பயப்படாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகமாக ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூன் மாசம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு ஜூன் மாசம், இந்த காலகட்டத்துல பிறந்த மகரம் ராசியா அன்பர்கள் நீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. ஏழரை சனி விலகுனதுனால என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லப்பட்டதோ அது அத்தனையும் ராகுகேது பெயர்ச்சியினால எந்த விதமான தடுக்கவும் முடியாது. கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. பிரச்சனைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை கண்டு காணாம போயிடும். அந்த அளவுக்கு நன்மைகள் நிச்சயமாக நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ராகுகேது பெயர்ச்சியும் உங்களுக்கு தொந்தரவே தராது. வணக்கங்கண்ணா அப்படின்னு சொல்லி கையை கட்டி உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கும். அவ்வளவு நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பட் இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அக்டோபர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிப்ரவரின்னு வைங்க, சனி பகவான் ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்புல இருந்து விலகுனாலுமே ஏழரை சனியை விட இன்னும் மோசமான ஒரு காலகட்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய ஒரு காலமாகவும், அந்த அஸ்திவாரம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஸ்ட்ராங்கா பில்டிங் கட்டக்கூடிய ஒரு காலமாகவும் அடுத்த மூன்று வருடங்களுக்கு இருக்க போகிறது. அடுத்த மூன்று வருடங்களுக்கு. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராசிப்படி உங்களுக்கு எவ்வளவோ நல்ல பலன்கள் எவ்வளவோ வீடியோக்குள்ள கேட்டிருப்பீங்க. என்ன சார் உங்க வீடியோல இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா இப்படி சொல்றீங்க சார் அப்படின்னா, ஆஹ் ஒருத்தரை வந்து ஆசையை தூண்டி ஏமாத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய மிக முக்கியமான ஒரு கொள்கை. சரிங்களா? முக்கியமா ஜோதிடம் பார்க்கும் பொழுது, ஏன்னா ஏழரை சனியை வந்து பாத்தீங்கன்னா காலகட்டத்துல பல கஷ்டங்களை கடந்து கடந்து உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது ஆஹ் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னாலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய ரிலீஃப் ஆகும். மாற்றுக்கருத்து இல்லை, மாற்றுக்கருத்து இல்லதான். ஆனா அதுக்காக வந்து நிறைய வீடியோக்கள்ல வந்து அப்படியே அடிச்சு நவுத்துறாங்க. அதையெல்லாம் கேட்கும் பொழுது இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குதுன்னு சொல்லி ஜோசியரா எனக்கு புரியுது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோசியரா இருந்துகிட்டு ஏன் இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப மக்களை ஏமாத்துற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு கேட்கும்போது கஷ்டமா இருக்குது. சோ வந்து இது சுயஜாதகத்தின் அடிப்படையில் மட்டும்தான் அந்த விஷயம் உங்களுக்கு வந்து நன்மையாக கிடைக்கப்பெறும். ஃபார் எக்ஸாம்பிள் முன்னாடி சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு ஜூன், இது மாதிரி குறிப்பிட்ட காலகட்டத்துல பிறந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய லக்னம், உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய பாலினம், வயது, இதை பொறுத்து நிச்சயமாக நன்மைகள் அள்ளி அள்ளி கிடைக்கப் பெறுவீர்கள். மாற்று கருத்தே இல்லை. வாழ்த்துக்கள்.